வணக்கம். வருகின்ற 19, அதாவது நாளை மறுநாள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து இந்தியா முழுவதும் நடைபெறுகிறது. அதில் முதல் கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்களில் வந்து இந்த தேர்தலில் வந்து வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்த வாக்குப்பதிவில் வாக்காளர்கள் ஒரு விழிப்புணர்வாக நாம் இந்த காணொலியை நம்ம பதிவிடுறோம். குறிப்பாக நம்ம வாக்குப்பதிவு இயந்திரத்தில் நாம் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறோமோ அந்த சின்னத்தில் நாம் போய் கைகளை வைத்து அந்த ஒரு விரலை வச்சு நம்ம பட்டனை அழுத்த போகிறோம். அப்படி அந்த ஒரு விரலை வச்சு பட்டனை அழுத்தும் போது அந்த பட்டனை அழுத்தி விட்டுட்டு நாம் எப்பயுமே ஓட்டு போட்டோம், அதுலேருந்து ஒரு சவுண்டு வந்தது கேட்டுக்கிட்டா ஓட்டு போட்டோங்கிறத தெளிவுபடுத்திட்டு நாம் அடுத்த நகர ஆரம்பிச்சிருவோம். நம்ம அந்த இடத்த விட்டு நகர ஆரம்பிச்சிருவோம். ஆனால் உண்மையாலுமே வாக்கு செலுத்தி விட்டு VVPATல, அதாவது அந்த வாக்குப்பதிவு செய்யப்பட்ட அந்த சின்னம் அந்த VVPATல தெரியும் பாருங்க, அச்சிட்டு கீழே உழுவும். அந்த 7 செகண்டு நீங்கள் இந்த பட்டன் அழுத்தின உடனே ஒரு 7 செகண்டுக்குள்ள நீங்கள் எந்த சின்னத்துக்கு வாக்களித்தீங்களோ அந்த சின்னம் அந்த VVPATல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஒன்று ஃபஸ்ட் ஒர்க்கு. ரெண்டாவது அச்சிட்டு கீழே விழுற வரலும் நீங்கள் பாருங்கள், அது வந்து தானாக கட்டாகி அதிலிருந்து விழுந்துடும். அப்போ நீங்கள் போட்ட ஓட்டு எந்த சின்னத்துக்கு வந்து அதாவது வாக்குப்பதிவு இயந்திரத்தில் அழுத்தணுமோ அதே சின்னம் VVPATல அச்சிட்டு கீழே விழுவுதா? அந்த 7 செகண்டுக்கு குறிப்பாக நீங்கள் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பட்டன் அழுத்தின உடனே உங்களுடைய பார்வை அடுத்தது VVPATக்கு போயிடணும். இந்த விழிப்புணர்வு இதுவரையிலும் யாருமே ஏற்படுத்த மாட்டேங்கிறாங்க. தேர்தல் 100% விழிப்புணர்வு ஆகணும் அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த VVPATல 7 வினாடி நாம் அந்த வாக்கு செலுத்திய அந்த சின்னத்துக்கும் VVPATல பதிவாகி விழக்கூடிய சின்னத்துக்கும் சரியாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். ஒருவேளை சந்தேகம் வந்தால் இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் நான் வந்து இந்த சின்னத்தில் வாக்கிட்டேன், வாக்குப்பதிவு செலுத்தினேன், ஆனால் VVPATல இந்த மாதிரி வேறு ஒரு சின்னத்தை வந்து அச்சிட்டு காட்டுச்சு அப்படிங்கிறத நீங்கள் புகாராக கொடுக்கலாம். அல்லது கீழே தெரியல எங்களுடைய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கூட நீங்கள் கொடுக்குற இந்த புகாரை தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் கொண்டு சேர்க்கிறோம். ஆகவே வாக்காளர்களே, உங்களுடைய வாக்கு பறிக்கப்படாமல் உங்களுடைய வாக்கு சரியானதாக 100% நீங்கள் செலுத்திய வாக்கானது ஜனநாயக முறைப்படி நடந்திருக்கிறதா இல்லையா என்பதை விழிப்புணர்வாக இந்த காணொலி மூலமாக நம்ம பார்த்தோம். அதனால் தொடர்ந்து அனைவரும் இந்த விழிப்புணர்வை மற்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் விதமாக இந்த காணொலியின் வாயிலாக கொண்டு போய் சேர்க்க. நன்றி, வணக்கம். உங்களோடு காந்தியவாதி ரமேஷ்.